السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. قال النبي صلى الله عليه وسلم: ما المسؤول عنها بعالم من السائل وسأخبرك عن أشراطها إذا ولدت الأمة ربها، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரத்துல் லுக்மான் முப்பத்தோராவது அத்தியாயத்தில் முப்பத்தி நான்காவது திருவசனத்தில் ஐந்து விஷயங்களை குறிப்பிட்டு, இந்த ஐந்து விஷயங்களின் அறிவு ஞானம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்கிறார்.
இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ, மறுமை நாள் எப்போது வரும் என்பது பற்றி உண்டான அறிவு. வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழை எப்பொழுது பொழியும் என்பதை பற்றி உண்டான ஞானம். வயஅலமு மாஃபில் அர்ஹாம், ஒரு தாயின் கருவறையில் இருக்கிற குழந்தை பற்றி உண்டான ஞானம். ஒமா தத்ரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, ஒருவன் நாளை என்ன சம்பாதிக்க போகிறான் என்பதை பற்றிய ஞானம். ஒமா தத்ரி நப்சுன் பி ஐயி அர்தின் தமூத், ஒருவன் எப்போது மரணிப்பான் என்பதை பற்றி உண்டான ஞானம். இந்த ஐந்தும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது, யாரும் அறிய முடியாது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். அல்ஹம்து சூராவை முடித்த சூரத்துல் பக்கரா, அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ என்கிற சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்ப திருவசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான், ஹுதல்லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைப். இந்த திருமறை நேர்வழி காட்டும் யாருக்கென்றால் தக்வா உடையவர்களுக்கு, இரையச்சமுடையவர்களுக்கு. இரையச்சமுடையவர்கள் இஸ்லாமியர்கள், முஃமின்கள் என்பதனுடைய அடையாளம் என்னவென்றால் அல்லதீன யுமினூன பில் கைப், அதனுடைய முதல் அடையாளமே மறைவானதை நம்புவது, ஏற்றுக்கொள்வது. நம்முடைய அறிவு எதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறதோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்வதல்ல, நம் அறிவு எதையெல்லாம் பாரதூரமாக கருதுகிறதோ, நம் அறிவு எதையெல்லாம் ஏற்க மறுக்கிறதோ அதை கூட அல்லாவும் ரசூலும் சொன்னால் ஏற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் ஈமான். ஈமான் என்றால் மறைவானதை ஏற்றுக்கொள்வது, மறைவான விஷயங்களை நம்புவது. அல்லாஹ் மறைந்திருக்கிறார், பார்த்தவர் யாரும் இல்லை. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜின் போது பார்த்தார்கள், அது தவிர யாரும் பார்க்கவில்லை. ஆனாலும் ஆமன்து பில்லாஹ், அந்த அல்லாஹ் என்பவன் இருக்கிறான் என்பதை ஈமான் கொள்வது, அதுதான் ஈமான். ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய அடையாளத்தில் முதல் அடையாளமே மறைவானவற்றை நம்புவது, ஏற்றுக்கொள்வது, அதுதான் ஈமானின் பிரதானம். ஆனால் எதை நாம் நம்ப வேண்டுமோ அந்த நம்பிக்கைக்குண்டான ஆதாரங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலகத்தில் காட்டுவார். அதற்குண்டான ஆதாரங்கள் இருக்கும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கிற போது பரட்டை தலையாக ஒருவர் வருகிறார். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முட்டுக்காலோடு தன்னுடைய முட்டு உரசும்படி அமருகிறார். அமர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்பார், மல் ஈமான் மல் இஸ்லாம், இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன? இதுக்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்வார்கள். இறுதியாக அவர் கேட்பார், மறுமை நாள் எப்போது வரும், கியாமத் நாள் எப்போது வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅஅலம மினஸ் சாயில், கேட்கப்படுகிற என்னை விட கேள்வி கேட்கிற நீங்கள் ஞானமுடையவர்கள். என்னை விட உங்களுக்கு தான் அதை பத்தி உண்டான ஞானம் இருக்கிறது, அதை பத்தி உங்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வஸஉக்பிருக அன் அஷ்ராத்திஹா, அதனுடைய அடையாளங்களை பற்றி வேண்டுமானால் நான் சொல்கிறேன். கியாமத்து எப்போது வரும், மறுமை எப்போது வரும், அதை பற்றி எனக்கு தெரியாது. கேட்க வந்தவரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன பிறகு சொல்வார்கள், அவர் யாருன்னு தெரியுமா, வந்துட்டு போனவர் தெரியல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்தார். அவர் தெரியாத மாதிரி கேள்வி கேட்பாரு, நான் பதில் சொல்லுவேன், நீங்கள்லாம் ஓ இதுதான் ஈமானா இதுதான் இஸ்லாமா நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவர் கேள்வி கேட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு விளக்கம் தருவார்கள். அப்ப மத்தா யௌமுஸ் ஸாஆ, மறுமை நாள் எப்போது வரும் என்கிற கேள்விக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பதில் வஸஉக்பிருக அன் அஷ்ராத்திஹா, அது நமக்கு தெரியாது, ஆனால் அதன் அடையாளங்கள் தெரியும். கியாமத் வருவதற்கு முன்பு என்னென்ன அடையாளங்கள் வரும், என்னென்ன வந்தா கியாமத் வரலாம், இந்தந்த அடையாளங்கள்லாம் வந்துருச்சா அப்ப கியாமத் நெருக்கமாகிறது, நெருங்குகிறது என்பதற்குண்டான பொருள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய அடையாளங்களை பற்றி சொல்வார்கள். அதே போலத்தான் எல்லா கைபான விஷயங்களும் மறைவான விஷயங்கள் அனைத்துக்கும் உண்டான ஆதாரங்களை அடையாளங்களை மார்க்கம் தந்திருக்கிறது, தரும். அதற்குண்டான அடையாளங்கள், அல்லாஹ் இருக்கிறானா இருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளத்தை தரும். ஆனால் அல்லாஹ்வைத்தான் பார்க்க முடியாது. அது எப்படி பார்க்க முடியாத ஒருத்தவன் எப்படி கடவுளா இருக்க முடியும்னு ஒரு நாத்திகன் கேட்டதற்கு கல்லெடுத்து ஓங்கி மண்டையில அடிச்சார். அடிச்ச உடனே ரத்தம் வந்தது, காயமாச்சு, வலியில துடிச்சார். துடிச்சப்ப கேட்டார், ஏன் துடிக்கிறீங்க, ஏன் கத்துறீங்க, ஏன் அழுகுறீங்க? பயங்கரமா வலிக்குது, பயங்கரமா வலிக்குதுன்னார். அப்படியா, எங்க கொஞ்சம் காட்டுங்க, எவ்வளவு வலிக்குதுன்னு பாப்போம். யோ, வலி எப்படியா காட்ட முடியும்? வலிய உணரத்தான் முடியும், வலி என்ன செய்ய முடியாது, காட்ட முடியாது. வலிய உணரத்தான் முடியும், வலியை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அப்படித்தான் அல்லாஹ் உணரத்தான் முடியும், பார்க்க முடியாதுன்ட்டார். ஈஸியா சொல்லி முடிச்சிடுவார். அல்லாஹ்வை உணர முடியும், அல்லாஹ் இருக்கிறான் என்பதை உணர முடியும். வானம் இருக்கிறது, பூமி இருக்கிறது, சூரியன் சந்திரன் சரியாக இயங்குகிறது, இப்படி ஒவ்வொன்றையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இவையெல்லாம் நான் இருக்கிறேன் என்பதற்குண்டான அத்தாட்சிகள், ஆதாரங்கள். இப்ப அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளங்கள் இருக்கும். கியாமத் நெருங்குகிறது, கியாமத் வருகிறது என்பதற்குண்டான அடையாளங்கள் இருக்கும். ஆனால் அவைகள் எல்லாம் அடையாளங்கள் தானே தவிர கியாமத்தே வந்துவிட்டது என்பதற்குண்டான அறிவல்ல.
அப்படித்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை பற்றி சொல்வார். சலமத்து பினுல் அக்வா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், குன்னா மஅன் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ குப்பத்தின் ஹும்ரா, நாங்கள் ஒரு கூடாரத்தில் அமர்ந்திருக்கிற போது ஃபஜாஅ ரஜுலுன் ஃபகால், ஒரு மனிதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டார், மன் அன்த, நீங்க யாருன்னு கேட்டார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அனா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மதுன்னு சொன்னாங்க. அப்ப அவர் கேட்டார், ஃபமத ஸாஅ, கியாமத் நாள் மறுமை நாள் அப்படின்னு நீங்க என்ன மூலமா சொல்லிட்டு இருக்கீங்களே, அது வரும்லாம் சொல்றீங்களே, அது எப்ப வரும்? கால கைபுன் வலா யஅலமுல் கைப இல்லல்லாஹ், அது மறைவான செய்தியை சார்ந்தது, அது அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அதே போலத்தான் இரண்டாவது விஷயத்தை வான்மறை சொல்கிறது, குர்ஆன் சொல்கிறது, வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழை எப்பொழுது பொழியும் என்பதையும் அறிபவன் அல்லாஹ். ஆனால் அதற்குண்டான அடையாளங்களை வெளிப்படுத்துவான். காற்று இந்த பக்கமா வீசுது, அந்த பக்கமா வருது, புயல் சின்னம் தென்படுது, ஒருவேளை மழை வரலாம், இது கனமழையாக மாறலாம், தீவிரமழையாக மாற, இதைத்தான் கணிக்க முடியுமே தவிர அது சம்பந்தப்பட்ட இல்மு கிடையாது. அது யாருக்கு மட்டும்தான் இருக்கும்? அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவினுடைய சந்தர்ப்பத்தில் சுபுஹ் தொழுகையை நிறைவேற்றிய பிறகு சஹாபாக்களை முன்னோக்கி உட்கார்ந்து சொல்றாங்க, ஹல் ததுருன மாதா கால ரப்புக்கும், உங்க ரப்பு என்ன சொல்றான்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. அல்லாஹ் வ ரசூலுஹு அலம், யா ரசூலல்லாஹ் நீங்க சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறோம், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும். அஸ்பஹ மின் இபாதி முஃமினும் பி வ காஃபிருன், ஒவ்வொரு நாளும் என்னை கொண்டு ஈமான் கொள்கிற மக்களும் இருக்கிறார்கள், முழிக்கிறார்கள் காலையில, என்னை மறுக்கிற காஃபிர்களும் விழிக்கிறார்கள். ஃபஅம்மா மன் கால முத்திர்னா பி ஃபதுலில்லாஹி வ ரஹ்மத்திஹி ஃபதாலிக முஃமினும் பி வ காஃபிரும் பில் கௌகப் கௌகப். எந்த ஒரு மனிதன் காலையில முழிச்சு மழை பெய்யும் போது இது அல்லாஹ்வுடைய அருளினால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் பொழிகிறது என்று சொல்கிறானோ அவன் முஃமினும் பி, என்னை ஏற்றுக்கொண்டவன், வ காஃபிரும் பில் கௌகப், நட்சத்திரங்களை மறுப்பவன். இது இப்படி வந்ததுனால அப்படி ஆச்சு, அப்படி வந்ததுனால மழை இப்படி வந்துச்சு, இங்க வந்ததுனால அங்க பொழிஞ்சது என்று அதையெல்லாம் மறுத்துட்டு முஃமினும் பி, இது அல்லாஹ்வினால் வந்தது என்று ஏற்றுக்கொள்வார். அம்மாமன் கால முத்திர்னா பி நௌஇ கதா வ கதா, இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துல போனதுனாலதான் இது இப்படி ஆச்சு என்று எவன் ஒருவன் சொல்வானோ ஃபதாலிக காஃபிரும் பி முஃமினும் பில் கௌகப், அவன் என்னை மறுத்தவன், அவன் நட்சத்திரங்களை ஏற்றுக்கொண்டவன்.
என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார். அப்ப இறைவனுடைய ஞானம், அல்லாஹ்வுடைய நியமத்துகளில், அல்லாஹ்வுடைய இல்மில், ஞானத்தில் கட்டுப்பட்டதுதான் மழையை எப்போது எங்கே எந்த அளவு பொழிய வைக்க முடியும் என்பது. விஞ்ஞானம் வளர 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 விஞ்ஞானத்துல குறைவு ஏற்படும், ஈமான்ல பலகீனம் ஏற்படும். ஈமான் இல்லாம போகாது, நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஈமான்ல பலகீனம் ஏற்படும். ஏன்னா இந்த மனசு என்ன சொல்லும்னா, இல்லையே அப்படி ஒண்ணும் தெரியலையே, அதெல்லாம் துல்லியமா கணிக்கிறாங்களே, அதெல்லாம் கரெக்டா பாத்துடுறாங்களே. இன்னும் சொல்ல போனா செயற்கை மழை உருவாக்குற அளவுக்கு மனிதன் வளர்ந்திருக்கிறார், மனித மூளை வளர்ந்திருக்கிறது. செயற்கை மழையை இந்த இடத்துல இந்த நேரத்துல மழையை பெய்விக்க வேண்டும் என்று நினைச்சா அவனால் பெய்ய வைக்க முடிகிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் அரபகங்கள்ல இப்போதெல்லாம் அதிகமாக மழை பொழிவுகளும் மற்றவைகளும், அதுதான் காரணம். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம், அறிவியல் சார்ந்த இந்த விஷயங்களை பார்க்கிறோம். அப்ப முடியுது, ஒரு மனிதன் நினைச்சா இங்க இருக்கக்கூடிய மழையை இங்க பெய்ய வைக்க முடியும் என்று முடிகிறதே என்றால் இது காரணம், அறிவல்ல. அந்த மழையை எப்படி செய்விக்க முடிகிறது என்றால், வேறெங்கோ இருக்கிற ஒரு மேகத்தை தன் பக்கம் கொண்டு வந்து அதுல என்னென்ன கெமிக்கல் போடணுமோ போட்டு இருக்கிற மழையை வெளியில கொண்டு வர முடிகிறதே தவிர மேகத்தையே உருவாக்குகிற டெக்னாலஜி மனிதனிடத்தில் இருக்கான இல்ல, உருவாக்க முடியாது. மேகத்தை உருவாக்க முடியாது, கருமேகத்தை இழுத்து கொண்டு வருகிறது. ஒருவேளை நீங்க நம்ம இப்படி கூட யோசிக்கலாம், இப்போதைக்கு அறிவியல் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் போனா அதுவும் செய்வாங்க. அதுவும் செஞ்சாலும் அதையே நிறைவேற்றினாலும் அந்த கருமேகங்கள் உருவாவதற்குண்டான ஆவியையும், அது நீராவியாகி தண்ணீர் நீராவியாகி மேகமாக மாறக்கூடிய இதை தருகிற பவர் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது ஒரேடியாக பொழியுமா கொஞ்சமாக பொழியுமா என்கிற சக்தி, ஒரு மேகத்துல ஓட்ட போட்டுட்டு ஒரு பலூன்ல ஃபுல்லா தண்ணி ஊத்தி பெருசா ஊதி ஃபுல்லா தண்ணி அடைச்சிட்டு நம்ம தொங்க விடுறோம். தொங்க விட்டுட்டு ஒரே ஒரு ஊசியை வச்சு ஒரு ஓட்டை போடுறோம். ஓட்டை போட்டுட்டு ஊசி அளவுக்குத்தான் தண்ணி வெளியே வரணும்னு நினைக்கிறோம். ஆனா அப்படியே நடக்குது. ஒரு ஓட்டை போட்டா போதும், மொத்தமா பலூன் என்ன செஞ்சிருது, ஓப்பன் ஆகி உள்ள இருக்கிற மொத்த தண்ணீரும் ஒரே இடத்துல தம்முன்னு வந்துருது. அதனாலதான் மேக வெடிப்புன்னு சொல்றாங்கல்ல, மேக வெடிப்பு ஏற்பட்டா எவ்வளவு மழை வரும்னு கணிக்க முடியல, வராது, தெரியாது. இதுவெல்லாம் இறை ஞானத்தில் உள்ளது. இதை மனிதன் எந்த காலத்திலேயும் அறிந்து கொள்ள முடியாது. அதையும் தாண்டி இன்னொன்று, நாம் இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக சிந்திப்புக்கு உள்ளாக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மூன்றாவதாக அல்லாஹ் சொன்னா வயாலம் மாஃபில் அர்ஹாம், ஒரு தாயினுடைய கருவறையில் இருக்கிற கருவை பற்றி அல்லாஹ்வே அறிந்தவன் இல்லையே. ஆம்பளையா பொம்பளையான்னு இப்ப தெரிஞ்சுக்க முடியுது, குறையான பிள்ளையா குறையில்லாத குழந்தையா என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்களே என்றால் நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி உதுனை ஹாத்தைனி யகூலு, நான் என்னுடைய இந்த ரெண்டு காதுகளினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டிருக்கிறேன் என்று சொல்லிட்டு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இன்ன நுத்ஃபத்த தகஉ ஃபிர் ரஹமி அர்பஈன லைலா, நாற்பது நாட்கள் வரை ஒரு ஆணுடைய விந்து துளி ஒரு தாயினுடைய பெண்ணினுடைய கருவறையில் இருக்கும். சும்மா எத்த சவ்வரு அலைகள் மலக், பிறகு மலக்கு அதற்கு உருவம் கொடுப்பார். ஃபயகூலு, அப்போது அந்த மலக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்பார், யா ரப்பி அஸ்ஸக்கருன் அம் உன்சா. அது வரைக்கும் யாருக்கே தெரியாது, அதுக்கு உருவகம் கொடுக்கக்கூடிய மலக்குக்கே தெரியாது இந்த குழந்தையை ஆணாக மாற்ற போறோமா பெண்ணாக மாற்ற போறோமா என்பது அவருக்கே தெரியாது. உருவம் கொடுக்கிற நேரத்தில் தான் அவர் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், அஸக்கருன் அம் உன்சா, இது ஆணா அல்லது பெண்ணா. ஃபயஜஅலஹுல்லாஹு ஸக்கரன் அவ் உன்சா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த கருவை ஆணாகவோ பெண்ணாகவோ மாற்றுகிறார். சும்மா யகூலு யா ரப்பி அஸபிய்யுன் அவ் கைர சபிய்யின், பிறகு அந்த மலக்கு கேட்கிறார், யா அல்லாஹ் இந்த குழந்தையை ஆரோக்கியமான குழந்தையாக உருவாக்கணுமா ஆரோக்கியமற்ற குழந்தையாக உருவாக்கணுமா? மூளை வளர்ச்சி கம்மியா இருக்கு, அந்த சத்து குறைவா இருக்கு, இந்த குழந்தை பிறந்தா இத்தனை நாள் கூட தாங்காது, இத்தனை மாசம் கூட தாங்காது, மூத்தா போயிடும், ஒருவேளை பிறந்தாலும் இது இப்படிப்பட்ட நலன்களோட தான் பிறக்கும் என்றெல்லாம் கணிக்கிறாங்கல்ல, அதையும் கேட்கிறார். இது ஆரோக்கியமான குழந்தையா வெளிவரணுமா ஆரோக்கியமற்ற குழந்தையாக இருக்கணுமா? ஃபயஜஅலஹுல்லாஹு சபிய்யன் அவ் கைர சபிய்யின் சும்ம யகூலு யா ரப்பி மா ரிஸ்குஹு வமா அஜலுஹு வமா ஹல்குஹு, இது எவ்வளவு காலம் வாழும், இதுக்கு எவ்வளவு காலத்துக்கு உண்டான உணவு தேவை இருக்கிறது, இது எத்தனை ஆண்டு காலங்கள் இதனுடைய ஹல்கு என்பதை எல்லாம் எப்ப அந்த குழந்தை நாற்பது நாளில் உருவகம் கொடுக்கப்படுகிறதோ அப்போதுதான் மலக்கு முடிவு செய்கிறார். அல்லாஹ் சொல்கிறார், பிறகு சும்மா யஜஅலஹுல்லாஹு ஷகிய்யன் அவ் சஈதா, பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த குழந்தையை நல்ல குழந்தையாகவோ கெட்ட குழந்தையாகவோ, நல்ல குணங்கள் கொண்ட குழந்தையாகவோ கெட்ட தீய பிள்ளையாகவோ தீய மனிதனாகவோ அல்லாஹ் உருவாக்குகிறார் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு தான் இந்த ஆயத்தை ஓதி காட்டுவாங்க. இந்த அஞ்சு விஷயம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது, தெரியாது.
பல இடங்கள்ல இப்போ குழந்தைகளுக்கு கருவுல இருக்கும் போதே நாலு மாசம் தாண்டிச்சுன்னா தாண்டின உடனேயே ஸ்கேன் எடுக்கும் போது ஒவ்வொரு மாசமும் ஸ்கேன் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸ்கேன் எடுக்கும் போதே ரிப்போர்ட் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, இந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி கம்மியா இருக்கு, குழந்தைக்கு கைகால் வளர்ச்சி கம்மியா இருக்கு, குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை எல்லாம் சொல்றாங்க. சரி, இதனால பலரும் என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த குழந்தைகளை ஆசை ஆசையா பெற்றுக்கொள்ள வேண்டிய குழந்தைகளை கருவிலேயே கலைக்கிறாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு இந்த குழந்தை பிறந்த பிறகு பாவம் அதுவும் கஷ்டப்படணும், மூளை வளர்ச்சி இல்லாம நாமளும் அது கூட சேர்ந்து கஷ்டப்படணும். ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த பிரச்சனை, அதுக்கு பேசாம கருவிலேயே அழிச்சிட்டா கொஞ்ச நாள் கவலைப்படுவோம், அதோட முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சு நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கட்டும், கருவிலேயே கலைச்சிடுறாங்க. யார் கையில இருக்கு? யார் அதை முடிவு செய்யறது? எத்தனையோ விஷயங்கள் மருத்துவம் சொல்கிற, மருத்துவ உபகரணங்கள் சொல்கிற எத்தனையோ பிரச்சனைகள் பொய்யா போயிருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு சுகரையும் ஒரு பிபியையும் சரியா கணிக்கிறதுக்கு முடியுதா? ஒரு கருவி கணிச்சா இருக்கலாம் என்றுதான் ஒரு டாக்டரால கணிக்க முடியுமே தவிர, இது கரெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவ்வளவு சுகர், ஹண்ட்ரட் பர்சன்ட் இவ்வளவு பிபின்னு கூட கணிக்க முடியலையே. அப்படி இருக்கும்போது வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சரியான கணிப்பா இல்ல. அந்த கருவி எந்த ரிப்போர்ட் தருதோ அந்த ரிப்போர்ட்டை வச்சு மருத்துவர் இது இப்படி இருந்தா இப்படி இருக்கும், இந்த கணிப்பு சரியா இருந்தால் அப்படி இருக்கும், இதைத்தான் கணிக்க முடியுமே தவிர உண்மையிலே அந்த குழந்தை அப்படித்தான் கணிக்க முடியாது. ஒருவேளை நல்ல குழந்தையாவே பிறக்கட்டுமே, நல்ல குழந்தைன்னே சொன்னாங்க, நல்ல புள்ள, கை கால் வளர்ச்சா நல்லா இருந்துச்சு. ஆனா பிறந்த பிறகு ரெண்டு வயசாச்சு, மூணு வயசாச்சு, அஞ்சு வயசாச்சு, என் பிள்ளைக்கு பேச்சே வரல, என் பிள்ளை நடையே சரியில்லை, என் பிள்ளை அப்படி இவ்வளவு சொல்லதானே செய்யறோம். அந்த பிள்ளை என்ன செஞ்சோம், என்ன செய்வோம்? வளர்க்க மாட்டோமா? அது நமக்கெல்லாம் கொடுத்த குழந்தை இல்லையா? அந்த குழந்தை வளர்க்கிற பொறுப்பு நமக்கு இருக்கா இல்லையா? அவன் நல்ல குழந்தையா பிறந்து ஒரு குறை வந்தா ஏற்றுக்கொள்ள மனசு வருது. அதுவே ஒரு கருவில் ஒரு குறையோட இருக்கு அப்படின்னு ஒரு மருத்துவருடைய வார்த்தையை நம்பி நல்லா பாதுகாக்கணும். சன்னஞ்சன்னமாக அந்த பிள்ளைய அதனுடைய இதெல்லாம் நீங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்தா பெத்தவளுக்கு மட்டுமல்ல மருத்துவருக்கு கூட அதை கலைச்சிடுன்னு சொல்ற தைரியம் வராது. தான் பிள்ளைய நினைச்சு பார்த்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய கை, அதனுடைய காலு, அதனுடைய ஒவ்வொரு உறுப்பாக சிதைக்கப்படுகிறது. அதான் குழந்தைய கருவிலேயே கலைக்கிறது. சாதாரண ஒரு வார்த்தை கலைக்கிறதுன்னு ஈஸியா சொல்லிடுறோம், கருவுல கலைக்கிறதுன்னு. ஆனா அதனுடைய ஒவ்வொரு பார்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா சன்ன சன்னமா வெட்டி எடுக்கிற வேலையை அந்த மிஷின் செய்யுது. அவ்வளவையும் ஒரு தாய், ஒரு தகப்பன், ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடியவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். யா யாரை நம்பி, எதை நம்பி? யாரையோ நம்பி, ஏதோ சில கருவிகளை நம்பி. ஒரு மழை எப்ப வரும் எங்க வரும் கூட சரியாக கணிச்சு தர முடியாத கருவிகளை நம்ம ஒரு குழந்தையினுடைய கணிப்புக்கு உட்படுத்துறோமே.
எல்லாம் நல்லா இருந்து கெட்ட பிள்ளையா போறது இல்லையா? ஏண்டா இவனை பெத்தோன்னு நினைக்கிறது இல்லையா? சில பிள்ளைங்களுடைய அசிங்கமான ஏற்பாடுகளும் அசிங்கமான நிலைகளும் இவனை நான் கருவிலேயே கொண்டு இருக்க கூடாதா, ஏன் தான் பெத்தனோ, இவ்வளவு கெட்ட பேர் எனக்கு வாங்கி தரானே நினைக்கலையா? யார் மாத்த முடியாத? அதை மாத்துகிற சக்தி யாருக்கு இருக்கு? அப்ப கருவில் இருக்கிற ஒரு குழந்தை, இன்னும் சொல்ல போனா அந்த குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்க்கிற தாய்க்கும் தகப்பனுக்கும் நிச்சயமா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க மாட்டான். அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக, எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் தன்னுடைய ஹல்கில் ஒன்றை, என்னுடைய அபதில் ஒன்றை, என்னுடைய நான் படைத்த ஒரு படைப்பை நீங்க பாசம் காட்டி வளர்த்தீங்கன்றதுக்காக வேண்டியாவது அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களே, ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்து விடுகிறாள், இளம் வயதிலேயே கணவனை இழந்து விடுகிறாள். அவள் நினைச்சா இன்னொரு திருமணம் முடித்துக் கொண்டு சந்தோஷமாக இருக்க முடியும், மார்க்கம் அனுமதிக்கவும் செய்கிறது. ஆனாலும் தன் பிள்ளைகளுக்காக, தன் குழந்தைகளுக்காக மறுமணத்தை பத்தி யோசிக்காம தன் குழந்தைகளுக்காக வேண்டியே வாழுகிறாளே, அவளும் நானும் மறுமையில் இப்படி இருப்போம் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே. ஒரு பெண் அவளுடைய எல்லா இச்சைகளையும் ஆசைகளையும் அடக்கிக் கொண்டு தான் பெற்ற பிள்ளைகளுக்காக வேண்டிய, குழந்தைக்காக வேண்டிய மறுமணம் கூட மடி முடித்துக் கொள்ளாமல் ஒரு பெண் வாழ்ந்து மரணிக்கிற போது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவள் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பாள், என்னுடைய சகவாசத்தில் இருப்பாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே. இந்த ரசூலுடைய சகவாசத்தை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது எது? அந்த குழந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சது, அந்த குழந்தைக்காக தன்னை அர்ப்பணித்தது, அந்த குழந்தைக்காக என்று தான் இருந்தது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிற இந்த விஷயங்களை கணிப்பு தான் செய்ய முடியும், கணிக்கத்தான் முடியுமே தவிர அதனுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை அல்லாஹ்வை தவிர யாரும் தர முடியாது. மழை வருது போது அதுல இருந்து பாதுகாப்பு கொள்றோம், அதுல இருந்து நம்ம முன்னெச்சரிக்கையா இருந்து எல்லாமே சரி, தவறல்ல. அதே போல குழந்தைகள் விஷயத்திலேயும் குழந்தையை பெற்றுக் கொள்கிற விஷயத்திலேயும் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையினுடைய குறைபாடுகள் குறித்தோ மற்றவைகள் குறித்தோ டாக்டர்கள் சொன்னா, அதனாலதான் மார்க்கத்துல ஒரு விஷயம் இருக்கு. மார்க்க விஷயங்களை பொறுத்தவரை ஒரு டாக்டருடைய சிபாரிசு போதாது. நான் நோன்பு வைக்கணும், எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, நான் டாக்டரை கன்சல்ட் பண்றேன். டாக்டர் சொல்றாரு, நீங்க நோன்பு வச்சா சுகர் அதிகமாயிடும், பிபி அதிகமாயிடும், நீங்க மௌத்தா போயிடுவீங்க அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்றாரு. ஆனா அந்த டாக்டர் இஸ்லாமிய டாக்டர் அல்ல, முஸ்லீம் டாக்டர் அல்ல, இஸ்லாத்தை பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த டாக்டருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள கூடாது மார்க் அடிப்படையில். மார்க்கம் சார்ந்த இன்னொரு இஸ்லாமிக் டாக்டர், முஸ்லீம் டாக்டர், அவர் சொல்லணும், ஆமா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நீங்க நோன்பு வைக்க கூடாது என்று சொன்னால் அவருடைய வார்த்தையை ஏற்று ரமலானுடைய நோன்பை கூட விடுவதற்கு மார்க்கம் அனுமதிக்குது.
ஆனா நிபந்தனை என்ன? மார்க்கம் சார்ந்த மருத்துவரா இருக்கணும். மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் ரசூலை பற்றி தெரிஞ்சவரா இருக்கணும். அவர் அல்லாஹ் ரசூலை பற்றி உணர்ந்து தெரிந்து மார்க்கத்தையும் தெரிந்து மருத்துவத்தையும் சொல்கிற போது அந்த மருத்துவம் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மருத்துவம். மார்க்கத்தை ஒதுக்கி வச்சிட்டு மருத்துவம் குப்பைக்கு போக வேண்டிய மருத்துவம். எனவே இது விஷயங்களிலேயும் அதிகமாக நாம் கவனம் செலுத்த வேண்டியது இந்த அல்லாஹ்வுடைய இல்ம், அல்லாஹ்வுடைய ஞானம். இது அந்த குழந்தை எப்படி குறையாக இருக்கும்னு சொன்ன எத்தனையோ பிள்ளைங்க அல்ஹம்துலில்லாஹ் சாதனை படைத்த குழந்தைகளாக மாறி இருக்கிறது. டாக்டர் அதே டாக்டர் தான் சொன்னான், பத்து மாசத்துல மூத்தா போயிடும், மூணு வருஷம் தாங்காது இந்த புள்ள வெளியில வந்தா அப்படின்னு சொன்னார். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் முப்பது வயசு வரைக்கும் அந்த குழந்தை இருக்கு, பல சாதனைகள் படைக்கிற குழந்தையா மாறி போகுது. அதே உடல் பிரச்சனை, அந்த பிரச்சனைகளோட இருந்து சாதிக்குது. அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷங்களை அந்த குழந்தையை கொண்டு அந்த பெற்றவங்களுக்கு கொடுக்கிறான். எனவே நம்முடைய குழந்தைகள், நம்முடைய கர்ப்ப அறையில் இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள், அதனுடைய நாளை எப்படி மாறும், அதனுடைய மறுநாள் எப்படி இருக்கும் நாம் முடிவு செய்ய முடியாது. நான்காவது விஷயத்தை அல்லாஹ் சொல்வான், ஒமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, நாளை என்ன சம்பாதிப்போம் என்பதும் நமக்கு தெரியாது, எப்போது மௌத்தா போவோம்ன்றதும் நமக்கு தெரியாது. இதெல்லாம் அல்லாஹ் சில சமயங்களில் சில நேரங்களில் நபிமார்களுக்கு அறிவித்துக் கொடுப்பான். அதையும் அல்லாஹ் சொல்றான், தாலிக மின் அம்பாயில் கைபி நூஹிஹி இலை. சூரா ஆல இம்ரானுடைய நாற்பத்தி நாலாவது விஷயத்தில், நபியே இதுவெல்லாம் நம்முடைய மறைவான விஷயத்தில் கட்டுப்பட்டது, ஆனாலும் நாம் உமக்கு வஹி மூலம் அறிவித்து தருகிறோம். தில்க மின் அம்பாயில் கைப் நியூஹிஹா இலைக்க, பதினோராவது சூராவின் நாற்பத்தி ஒன்பதாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறார், இது நம்முடைய மறைவான ஞானத்தில் கட்டுப்பட்டது, ஆனாலும் நபியே உங்களுக்கு நாம் அறிவித்து தருகிறோம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சில அடையாளங்களை, சில கைபுகளை, சில மறைவான விஷயங்களை நபிமார்களுக்கு வஹியின் மூலமாக அறிவித்து கொடுக்கவும் செய்தான். இது இப்படித்தான் நடக்கும், இந்த பிள்ளை திறன் நல்ல மௌத்தா போயிடும். ஹிதர் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கஹ்ஃப்ல சொல்றான்ல, இந்த குழந்தைகளுடைய இது ஒவ்வொரு பிரச்சனையும் இதெல்லாம் எப்படி தெரியும்? நூஹிகாயிலே அல்லாஹ்வின் வஹியின் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்கிற செய்திகள். இப்ப அல்லாஹ் அதை சிலருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வஹியின் மூலமாக நபிமார்களுக்கு அறிவித்துக் கொடுத்தார். அது அல்லாமல் இதை பற்றி உண்டான உண்மையான ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே ஒன்று. கணிப்புகள் நம்பத்தகுந்ததாக இருக்கலாமே தவிர அதுவே உறுதியானதாக இருக்கக்கூடாது என்பதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆனையும் ஹதீஸையும் முழுமையாக விளங்கி அதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.